இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதிக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ராடுத்தனம் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், ரேவதியை ஏமாத்திட்டு, அதாவது குழந்தைய கொடுத்துட்டு ஏமாத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிட்டான். இப்போ என்னடான்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம, அதாவது தன்னோட புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்காக இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா துடிச்சிட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து கேட்டு நம்ம கௌதம பத்தி கேட்டுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி சொல்றதே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் என் பையன் கையால தான் உனக்கு சாவு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதியை அங்கேயே தீர்த்து கட்டுறதுக்காக முடிவு பண்றான். ஆனா கடைசியில நம்ம கௌதம் வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு ம மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாம கடைசியில இந்த எஸ்எஸ்கே வந்து போயினா இங்கிருந்து ஹார்ட் அட்டாக்கோட தான் வந்து போயினா ஹாஸ்பிட்டலுக்கே போக போறான். ஏன்னா அவனோட உயிர் வந்து போயினா இனிமே நம்ம கௌதம் கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா அவன் இப்போ பயங்கரமான பயத்திலையும் இருந்துட்டு இருக்கான். என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு இந்த இடத்துக்கு வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு நம்ம ரேவதியை இவ்வளவு நாளா நம்ம கௌதம் தேடாத இடம் கிடையாது. ஏன்னா ஒரு சொந்த அம்மா மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது உண்மையா சொல்ல போனா நம்ம ரேவதி தான் நம்ம கௌதம பெத்த அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம கௌதமுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தன்னோட அம்மா யாரு அப்பா யாரு அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு முழுசா தெரிய வரப்போகுது. நம்ம கௌதமும் இலக்கியாவும் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம ஆஹ், ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துனதுக்கு அப்புறமா, டேய் யார் ராணி, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது நம்ம ஆஹ், ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்து கேட்குறாங்க, அத்தை என்ன நடக்குது அத்தை, இங்க உண்மையை சொல்லுங்க, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தான் ரேவதி வேற வழியே இல்லாம கௌதமோட, அதாவது கௌதம் வந்து என்னோட புள்ளன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும்ல இலக்கியா, ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கே தான் வந்து கௌதமோட உண்மையான அப்பா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புருஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இது இலக்கியாவுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன சொல்றீங்க அத்தை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேலேயும் இந்த உண்மை எதையுமே நீங்க மறைச்சு வைக்காதீங்க, எல்லாத்தையும் நம்ம கௌதம் கிட்டயும் உண்மையை சொல்லிடுங்க, எஸ்எஸ்கே கிட்டயும் உண்மையை சொல்லிடுங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பிள்ளையா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்கோர்ஸ் நம்ம க கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்படி ஒரு கேடு கெட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பனா இருந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட மகன் அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து வர ஆரம்பிச்சிருது. எஸ்எஸ்கே இதுக்கப்புறம் உன் கதையை முடிக்கிறத தவிர எனக்கு வேற வழியே கிடையாது. ஏன்னா நீ எவ்ளோ ஆட்டம் போட்ட. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பெத்தவ இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட பெத்த அம்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ கொல்றதுக்கு அவ்ளோ துணிஞ்சிட்டல்ல. உன்னோட மொத்த சாம்ராஜ்யத்தையுமே நான் இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறேன் அப்படின்ற மாரி சொல்லி, அவங்க சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகல. உடனே ஒரு ஃபோன் கால் வருது. இந்த எஸ்எஸ்கேவோட சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இத கேட்க கேட்க எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கா வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கே உயிரோடு இருப்பாரா அப்படின்றதே மிகப்பெரிய சந்தேகம் தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.